வேதத்தை வாசிக்கும் பொழுது இந்த ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தில் சாலமோனை குறித்து ஆண்டவர் அந்த வேத பகுதியில் சில காரியங்களை சொல்லுகிறார். இந்த வேதத்தை நான் இன்றைக்கு பகல் வாசித்துக் கொண்டிருக்கும் போது இதில் ஒரு காரியம் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை ஒரு இருதயத்திற்கு ஒரு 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 சந்தோஷமாக இருந்தது. அதை இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் ஆண்டவரை தேடுகிறவருடைய வாழ்க்கையில் அது பிரயோஜனமாக இருக்கும். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனத்தை ஒரு வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் 3வது அதிகாரம் 13வது வசனம். இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனம். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இங்க நம்ம பார்க்கிறோம், ஆண்டவராகிய தேவன் தாவீதை கர்த்தர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி தாவீதை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேலுக்கு அநேக காரியங்கள், நமக்கு தெரிந்த காரியம், இஸ்ரவேலுக்கு அநேக காரியம் தாவீதை கொண்டு கர்த்தர் செய்தார். தாவீதுடைய நாட்கள் முடியும் பொழுது தாவீது பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், தாவீது கர்த்தருக்கென்ற ஒரு ஆலயத்தை கட்டும்படி வாஞ்சிக்கிறார். அப்போ ஆண்டவர் தாவீதை தீர்க்கதரிசி அனுப்பி சொல்கிறார், நீ கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன்னுடைய சந்ததியிலே வரக்கூடிய அடுத்தவன் அந்த ஆலயத்தை கட்டுவான், உன் பிள்ளை ஆலயத்தை கட்டுவான்னு சொல்லி ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தத்தை ஆண்டவர் அங்கு அன்றைக்கு தாவீதுக்கு கொடுக்கிறார். அப்பொழுது அந்த தாவீது ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை பெற்று எல்லாவற்றையும் செய்யும் பொழுது தாவீது அந்த ராஜாவாய் உட்கார்வதற்கு முன்பு எத்தனை போராட்டங்கள், தனக்கு பிள்ளையினால எதிர்ப்பு, இன்னும் மற்றவர்களினால எதிர்ப்பு, பலவிதமான சூழ்நிலை எல்லாவற்றையும் தாண்டி தாவீது ராஜாவாய் வந்து கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அபிஷேகித்த பிறகு தாவீதை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுக்கிறார், உன்னுடைய சந்ததியில நிச்சயமாய் ஒருவனை நான் ராஜாவாய் ராஜஸ்தானத்தில் அமர பண்ணுவேன். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த தாவீதுடைய வாழ்க்கை முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தாவீது வாழ்க்கையில ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கிறார் தன்னுடைய மனைவிக்கு, எனக்குடைய மகனாகிய சாலமோன் தான் அடுத்தது ராஜாவாய் வருவான். காரணம், அந்த வேத பகுதியை நீங்க வாசிக்கும் போது தெரியும். இனி வேறு ஒருவன் ராஜாவாகும்படி அவன் அவனுக்குரிய காரியங்களை செய்கிற நேரம் தாவீதுடைய தாயார் போய் தாவீதிடத்துல சொல்லுகிறாங்க, நீர் என்னுடைய மகனை எப்படி ராஜாவாக்குவேன்னு சொன்னீங்க, வேறு இன்னார் குறிப்பிட்ட நபர் ராஜாவாகும்படி எல்லா காரியங்களையும் செய்கிறானே. உடனே தாவீது அந்த இடத்துல சொல்வாரு, கர்த்தருடைய நாமத்தினாலே ஆணையிட்டு உனக்கு நான் சொன்ன பிரகாரம் சாலமோனை நிச்சயமாய் ராஜாவாய் நான் அபிஷேகித்து வைப்பேன். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப ஒன்று புரிந்து கொள்ளணும், எத்தனை போராட்டங்கள், எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை தடைகள் நமக்கு வந்தாலும் கர்த்தர் நமக்கு ஆணையிட்ட காரியத்தை அவர் நிறைவேற்றுவார். ஒருவராலும் தடை பண்ண முடியாது. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்த. ஆமென். ஆனா சூழ்நிலைகள் ஒருவேளை பலவிதமான சூழ்நிலைகள் இருக்கலாம். சூழ்நிலையை பார்க்கும்போது நடக்காதது போல இருக்கலாம். தாவீதுடைய ரெண்டு பிள்ளைகள் நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே தாவீது அடுத்து சாலமோனை தான் ராஜாவாய் வைப்பார் என்பது தெரிந்து ரெண்டு பேரும், ஒருத்தன் செத்தான், இனி ஒருத்தன் அதே போல எழும்பி வருகிறான். அவனுக்கு வாழ்க்கையும் கடைசி செத்து போனான். ஆனா இவர்கள் ரெண்டு பேரும் இந்த சூழ்நிலை. அப்ப ஒன்று புரிந்து கொள்ளணும், தாவீதுடைய வயோதிப நாட்களில் தாவீதுக்கு இருதயத்து கலக்கமா வேதனையுமா இருக்கிறான். அப்படி இருக்கும்போது தேவ திட்டத்தின்படி தாவீதை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி வைக்கிறார்கள். தாவீது தன் மகனாகிய சாலமோன் இடத்துல எல்லாவற்றையும் அவன் கேட்ட பிறகு வசனம் சொல்லுது பாருங்க, இந்த சாலமோன் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு ஒரு நாள் அவன் தேவ சமூகத்தில் அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டு அப்படியே படுத்திருக்கிறான். அவன் படுத்திருக்கும் போது அவனுக்கு சொப்பனத்தில் ஆண்டவர் தரிசனமாகி, நமக்கெல்லாம் தெரிஞ்ச வசனம், அந்த சாலமோனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, சாலமோனே உனக்கு என்ன வேணும்? சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏற்கனவே இஸ்ரவேலுக்கு அவன் ராஜாவா இருக்கிறான். அவனிடத்தில் ஆண்டவர் எல்லா அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தம் இருக்கு, அவன் பரிசுத்தவான்களுடைய சந்ததியில பிறந்தவன். ஆனா அவனை பார்த்து திருப்பி ஆண்டவர் கேட்கிறாரு, சாலமோனே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு ஆண்டவர் கேட்க. அப்ப ஒன்று புரிந்து கொள்ளணும், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நமக்கு ஆண்டவர் நிறைய நன்மைகளை தந்திருந்தாலும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. அப்ப நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் விசாரிக்கிற தகப்பன். உலகத்துல ஒரு தாய் தகப்பன் இருந்தா ஒருவேளை பிள்ளைக்கு ஒரு காய்ச்சல் ஒரு பலவீனம் வந்துட்டுன்னா அந்த பிள்ளை படுத்திருக்கும் போது உண்மையாய் தாயும் தகப்பனுக்கு அன்பு எப்படி இருக்கும்? அப்பப்ப போய் அந்த பிள்ளை உறங்கிட்டு இருக்கும்போது தலையில கை வச்சு பார்ப்பாங்க, என் பிள்ளைக்கு சரீரத்துல காய்ச்சல் இருக்கா, இனி அப்பப்ப போய் அந்த பிள்ளைகிட்ட தண்ணி குடிக்குதியா, காப்பி வேணுமா, என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் அன்பு, இதுதான் காரியம். நான் ஏன் இதை சொல்லுகிறேன்? தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒரு அன்பு இருக்கும்போது நம்ம விசாரிப்பது போல கர்த்தர் நம்மீது அன்பு கூர்ந்தபடினால் அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ற? ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நம்ம நினைக்கலாம், ஆண்டவர் என்ன குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, எனக்கு பிள்ளைகளுக்கு இவ்வளோ போராட்டம் இருக்கு, எனக்கு வாழ்க்கையில் இவ்வளோ நெருக்கம் இருக்கு, இதெல்லாம் என்ன ஆண்டவர்? நான் ஒன்று சொல்லுகிறேன், வாக்கு தத்தங்கள் ஆசீர்வாதத்தை தேவன் தந்தாலும் அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார், அவர் உங்களுக்கு தேவையை அறிகிறவராக இருக்கிறார். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் நீங்க விரும்பி கேட்கிறதை உங்களுக்கு நிறைவாய் தந்து உங்களை உயர்த்த அவர் வல்லமை உள்ள கர்த்தராக. நம்புகிறீங்களா? எத்தனை பேர் நம்புகிறாமே?
சாலமோனை பார்த்துக்கிறார், உனக்கு என்ன வேணும்? அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கிற, ஆண்டவரே எனக்கு தகப்பனுடைய ஸ்தானத்தில் என்ன நீங்க ராஜாவாய் அமர பண்ணிட்டீங்க, நான் தகப்பனுடைய ஸ்தானத்தில் இருக்கிறேன், இவ்வளவு ஜனங்கள் எனக்கு முன்பு இருக்கிறாங்க, எனக்கு சின்ன வயது, சின்ன பையனா இருக்கு, இவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் யுத்த வீரர்கள், இவங்க எல்லாம் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், சாலமோன ராஜாவா ஏற்றுக்கொண்ட இந்த ஜனங்கள் யார் தெரியுமா? தாவீதிடத்திலிருந்து நிறைய நன்மைகளை பெற்றுக்கிட்டு, தாவீதிடத்திலிருந்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கிட்டு, அதே தாவீதுக்கு விரோதமாய் அப்சலோமோடு சேர்ந்து யுத்தத்திற்கு போன கூட்டம் இந்த கூட்டம். அதையும் புரிந்து கொள்ளணும். அந்த ஜனங்களுக்கு முன்பு தான் இவனை கர்த்தர் ராஜாவாய் மாற்றியிருக்கிறார். தாவீதிடத்திலிருந்து நன்மை பெற்று, தாவீது ராஜாவாய் இருந்து, தாவீதிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்று, தாவீதுக்கு கூட இருந்த இந்த கூட்டம் ஒரு நாள் அப்சலோம் தாவீது துரத்தின பொழுது தாவீது ஓடி போகிறாரு. அந்த தாவீதை எதிர்த்து யுத்தம் பண்ணுவதற்கு தாவீதுடைய பிள்ளைகளோடு போன இந்த இஸ்ரவேலர்கள். ஆனபடினால சாலமோனுக்கு தெரியும், ஆண்டவரே இந்த ஜனங்களை நியாயம் தீர்ப்பதோ இந்த ஜனங்களை நடத்துவதோ கடினமான காரியம். இன்றைக்கு நான் இதில் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இந்த உலகத்துல ஆண்டவரே எனக்கு பிள்ளைகளை தந்திருக்கிறீங்க, என் பிள்ளைகள் எனக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ஆண்டவரே எனக்கு கணவனை தந்திருக்கிறீங்க, அவருக்கு வாழ்க்கை எப்படி இருக்கு. ஆண்டவர் எனக்கு மனைவியை தந்திருக்கிறீங்க, அது வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு காரியம் வரும்னா நன்றாய் புரிந்து கொள்ளணும். தேவன் எல்லாவற்றையும் எல்லா விதங்களிலும் உங்களுக்கு கரத்துல கீழ்ப்படிய செய்வதற்குரிய அதிகாரம் அவருடைய கரத்துல உண்டு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த உலகத்தினால செய்ய முடியாது, அவர் செய்ய வல்லமை உள்ளவர். இன்னைக்கு காலையில மணவாளக்குறிச்சியில ஒரு டெய்லர் கடைக்கு நான் போயிருந்தேன். அவரோடு நான் பேசிட்டு இருந்தேன். அவர் சொல்லுகிறார், அவர் இப்ப ஆவிக்குரிய சபைக்கு போய் அவர் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய மாற்றத்தில் இருக்கிறார். அவர் என்னட்ட பேசும்போது சொல்லுகிறாரு, அவர் ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர். கடற்கரை பகுதியில் பாஸ்டர் எங்க வீட்டில் வந்து உண்மையா பரிசுத்தாவியில நிரம்பி அந்நிய பாஷை இந்த ஆராதனை எல்லாம் நாங்க ஏத்துக்கிட மாட்டாவே, ஆனா நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் மறைமுகமா ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் சபைக்கு நான் ஆண்டவரை தேடுகிறேன். ஆனா எனக்கு மனைவி இதுக்கு நேர் மாறா இருக்கிறாங்க, அவங்க ஆண்டவரை தேட மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த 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 ஆவிக்குரிய இதுக்கெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அவர் சொல்லுவாரு, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழும்பி 3 மணிலிருந்து 6 மணி வரை என் மனைவிக்கு தெரியாது, அவ ஏதோ எழும்பிருந்து மந்திரிக்காருன்னு நினைக்கும், நான் முழங்காலில் நின்று கதறுவேன். எனக்கு என் மனைவி வேதத்தை வாசித்து ஏறத்தாழ ஞானஸ்நான சத்தியத்துக்குள்ள நானா சொல்லல பாஸ்டர், கர்த்தராய் மாறுதலை தந்தார். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப அவர் இனி ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இதே இடத்துல நான் ஒவ்வொரு நாள் அவள்கிட்ட சொல்லுவேன், அதுக்கு நீ இது செய்யப்படாது, இது தப்பு, இது பைபிள் படி தப்புன்னா நாங்க குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருக்கோம். ஆனா ஒன்று எனக்கு தெரியும், நான் ஜெபிக்க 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 கர்த்தருடைய கிரியை வெளிப்படும் பொழுது தானாய் கர்த்தர் கீழ்ப்படிய செய்வார். சத்தமா எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு இதிலிருந்து அடுத்து ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். என் கணவன் இப்படி இருக்கிறாரு, அதை சொல்ல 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 அவர் நமக்கு எதிராக தான் இருப்பாரு. அந்த குற்றத்தை, இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷனை குற்றத்தை சொல்ல சொல்ல ஒருத்தனை ஒத்துக்கிட மாட்டான். அதுல நான் சரி, நான் செய்வதுதான் சரின்னு நிரூபிக்கிற உலகத்தில் இருக்கிறோம். அதே போல இந்த உலகத்துல பிள்ளைகளிடத்துல தவறுதலை சொல்ல சொல்ல அந்த பிள்ளைகள் மேல மேல நம்மகிட்ட கோபப்படுவாங்க, எரிச்சலா இருப்பாங்க. ஆனா சொல்ல வேண்டிய ஒரு இடம் உண்டு. ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல நம்ம ஆண்டவரே என் பிள்ளைகிட்ட, என் கணவன், என் குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், இவர் சாலமோன் அழகா ஆண்டவர்கிட்ட சொல்றார், ஏசப்பா தெய்வமே, இவ்வளவு ஜனங்களை தந்திருக்கிறீங்க, இவங்க எல்லாம் எனக்கு அப்பாயிட்ட இருந்து நன்மை பெற்றுட்டு எனக்கு அப்பாவுக்கே விரோதமா யுத்தத்துக்கு போனாங்க, இவர்களை நான் எப்படி நடத்துவேன், நான் சின்ன பையன், ஆனா நான் என்ன செய்வேன்? ஆண்டவரை பார்த்தாரு, நீ வேற எந்த ஒன்னையும் கேட்காததுனால ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனத்தை நடத்துவதற்குரிய ஞானத்தை நான் உனக்கு தருகிறேன். படிச்ச வசனம் சொல்லுது, இதுவும் இன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தை மகிமை உனக்கு. கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவர். இப்ப வசனம் சொல்லுது, நீ கேளாத ஐஸ்வர்யத்தை மகிமையும். இன்னைக்கு இனி நம்ம இந்த வார்த்தையை தான் இன்னைக்கு உங்களுக்கு நடுவில் பேச போறோம். கொஞ்ச நேரம் இந்த வசனத்தை தியானித்து, ஐஸ்வர்யத்தை தேடி அலைகிற மனிதர்கள் நிறைய பேர் உண்டு. ஐஸ்வர்யத்தை, பணம், ஐஸ்வர்யம் சம்பாதிக்கணும். நான் கடந்த நாட்களில் ஒருத்தர் பேசும்போது சொல்றாரு, எவன் எங்கடி போனா என்ன, நம்ம பணத்தை சம்பாதிக்கணும். எவன் எப்படி போனா என்ன, ஏமாத்திய களவாண்ட பணத்தை சம்பாதிக்கணும். நான் கேட்க, ஏன் இந்த எண்ணம் வர காரணம் என்ன? அது அப்பதான் உலகத்துல மரியாதை. அவன் ஏமாற்றப்பட்டவன், அதனால சொல்ல, அப்பதான் உலகத்துல மதிப்பான். பணம் இருந்தா தான் மதிப்பான். அவன் அதனால பாதிக்கப்பட்டாள், அதனால அவர் அப்படி சொல்றாரு. ஏன்னா நிறைய பேர் இந்த பணம் பணம் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், நல்ல உழைக்கணும், சம்பாதிக்கணும், எப்பவுமே சம்பாதிக்கணும்னு உள்ள வாஞ்சை இருக்கணும். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு வாரு கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்க்கையில ஒரு சேமிப்போ கூட்டி வைக்கிற அனுபவம் ஒண்ணுமே இருக்காது. அன்னன்னைக்கு உள்ளதை சாப்பிட்டு சந்தோஷமா, அடுத்த நேரம் ஒன்னா யார்கிட்டயாவது போய் கேட்கிற அனுபவம். ஆனா நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யத்தை நம்ம தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், நம்முடைய தேவன் ஐஸ்வர்யத்தை நமக்கு தருகிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சிலர் அப்படி ஜாலியா உள்ளது அன்னைக்கு முடியும். சிலரை நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமா சேர்த்து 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 கூட்டி வைப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கூட்டுனது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆனா ஒன்று, இன்றைக்கு இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது ஆண்டவர் சில வார்த்தைகளை கர்த்தர் ஆண்டவர் சொன்னார். இந்த ஐஸ்வர்யத்தை நம்ம சம்பாதிப்பதற்கு, இன்னைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நமக்கு வாழ்க்கையிலும் நான் எவ்வளவு ஐஸ்வர்யத்துக்காக சம்பாதிக்க, ராத்திரியும் பகலும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு என் வீட்டில் கூட நான் கொஞ்ச நேரம் தான் படுக்க, மற்ற நேரம் எல்லாம் வேலை சம்பாத்தியம் அப்படின்னு போகிறேன். ஆனா ஒன்றும் மிச்சம் எடுக்க முடியல, போகிற ஒன்றும் வாய்க்கல, போகிற ஒண்ணு நடக்கலைன்னா வசனம் சொல்லுது, அது எதனால அப்படி நடக்கு தெரியுமா? வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, அதுல ஒரு வசனம் நீதிமொழிகளில் விதமாய் ஒரு வசனம் இருக்கு பாருங்க, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 4வது வசனத்தை படிங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 4வது வசனத்தை படிங்க. ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே. அப்படின்னா அதுக்காக நம்ம சம்பாதிக்காம, நம்ம பணத்தை உண்டு பண்ணாம வேலைக்கு போகாம அப்படி அல்ல.
சிலர் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தையும் பார்க்க மாட்டாங்க, தன் பிள்ளைகளை பார்க்க மாட்டாங்க, தனக்கு உண்டானவைகளை பார்க்க மாட்டாங்க. சம்பாத்தியம், ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்காக பணத்தை சம்பாதிக்க ஓடிட்டே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று அதற்காக பெரிய பிரயாசப்படாத, அது உனக்கு தரும். ஆனா தருவார், கர்த்தர் தருவார். அடுத்து அவர் சொல்லுகாரு, அதை ஏன் நீ எப்படி பிரயாசப்படணும், எப்படி பிரயாசப்படப்படாதான், உன் சுய புத்தியை நீ சாராதே. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன்னா நிறைய பேர் சுய புத்தியில சம்பாதிக்க நினைக்கிறாங்க. என்னிடத்துல கடந்த நாட்கள்ல ஒரு கடந்த கொஞ்ச நாளாச்சு ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, 50,000 ரூபா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு வச்சிருந்தேன். 50,000 ரூபாய் எவ்வளவு ஒரு தொகை சொன்னார், கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வச்சிருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னாராம், இது போல ஒரு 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 தொழில் நடக்கு, இந்த 50,000 ரூபாய் நீ தந்தன்ன உனக்கிட்ட இருக்க 50,000 ரூபாய் கொடு, ஒரு மாசம் உனக்கு 5,000 ரூபாய் வருமானம். எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து போஸ்ட் ஆபீஸ்ல இவ்வளவு போட்டு வச்சிருக்காரு. அப்ப இவரை வந்து ஒருத்தன் வந்து உனக்கு ஒரு மாசம் 5,000 ரூபாய் வரும் அப்படி நினைச்சு பாரு அப்படின்னு. இவருக்கு அப்படியே இருந்துட்டு 50,000 ரூபாய் ஒரு மாசம் 5,000னா அப்ப 10 வாரத்துல எவ்வளவு அப்படி சொல்லி ஆசை வந்துட்டு அவன் இவரை இருக்க விடல. பாரு, இன்னாருக்கு நான் வாங்கி கொடுத்தேன், இன்னாருக்கு நான் வாங்கி கொடுத்தேன், இன்னாள்கிட்ட கேட்டு பாரு, இது போலதான் தந்தாவ, உனக்கு இத்தனை நாள்ல 50 ஒன்னாகும் 1 ஒன்றாகும். போஸ்ட் ஆபீஸ்ல இருந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்தாரு. நான் வச்சுக்க, எனக்கு ஒரு 3 மாசம் 5,000 ரூபாய் கொடுத்தான். இருந்த 50 போச்சு, எல்லா ரூபாயும் போச்சு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப ஏன் நீ ஐஸ்வர்யவான் ஆக வேண்டும் என்று பிரயாசப்படாதே. அடுத்து எப்படி பிரயாசப்படப்படாதான், உன் சுய புத்தியோடு கூட நீ பிரயாசப்பட. இன்னைக்கு நிறைய பேர் தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், நம்ம ஐஸ்வர்யவான், கர்த்தர் நம்மை ஐஸ்வர்யவானாய் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். ஆனா நம்மளோட சுய புத்தியில சுயமா இப்படி சம்பாதிச்சிடலாம், இப்படி எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம் இல்லையா? இந்த மாசம் இந்த 50,000 ரூபாய் வரும், இதை முடிஞ்ச உடனே இதை வாங்கிடணும், அதை வாங்கி இங்க ஒரு 20 வரும், இது ரெண்டு 70 ஆகும், அடுத்து இதை வாங்கி அங்க நம்ம கொடுக்கணும், இது ஒன்னாகும் ஒன்றாகும், அதான் ரெண்டு, அப்படி நம்ம எவ்வளவோ கணக்கு போடுகிறோம். வாங்கின மறுவாரம் நம்ம அறியாமலே ஒண்ணுக்கு 1.25 லட்சம் ரூபா ஒரு வீண் செலவு. அது எத்தனை குடும்பம், எத்தனை குடும்பம் 1 லட்சம் ரூபாய் எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு. கடந்த நாட்களில் ஒரு குடும்பத்தினர் பேசும்போது சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக சேர்த்து ஒரு தொகை நாங்கள் ரெடி பண்ணி வாங்க வேண்டிய காலம் வரும்போது அந்த காசை வாங்கி கையில வாங்க வேண்டிய நேரத்தில் திடீர்னு ஒரு சூழ்நிலை வந்துட்டு அந்த காசு அப்படியே பிரயோஜனம் இல்லாம மருந்து மருத்துவமனை போயிட்டு. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ ஜனமே, இது சத்துரு கொண்டு வரக்கூடிய ஒரு காரியம். இது ஏன் நான் சொல்லுகிறேன், நம்ம நினைக்கிறோம், எப்படி நம்ம நினைக்கிறோம், இதை வாங்கி இதை செய்யலாம். ஒருவேளை அந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையிலும் இப்ப இங்க இருந்து எனக்கு 1 லட்சம் ரூபா கிடைக்க வேண்டியது இருக்கு, இது கிடைச்சிட்டேன்னா அதை வாங்கி இந்த தொழிலை நான் பண்ணேன்னா அதுல ஒரு எப்படி வளர்ந்து கொஞ்சம் நல்லா வரலாம்னு சொல்லி அதை வாங்கி இங்க போடுவோம், இதுல நஷ்டம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட நஷ்டங்கள் நீங்க நினைத்தவைகள் நடக்கலைன்னா இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றை செய்ய முடியாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதுதான் சுய புத்தியின் மேல் சாராதே. ஆண்டவர் இல்லாம நான் எதை செய்திருவேன், இதை செய்திருவேன், ஆண்டவருக்கு துணை இல்லாம நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், ஒண்ணுமே நடக்காது. வேதத்தை வாசிக்கும் போது அந்த மனுஷன் சாலமோனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ கேளாத ஐஸ்வர்யத்தை நான் உனக்கு தருவேன். ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, நீ ஐஸ்வர்யத்தை உனக்கு தருவேன். அப்ப நம்முடைய ஆண்டவர் யார்? ஐஸ்வர்யத்தை தருகிறவர் யார்? நம்முடைய சம்பாத்தியம் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், நமக்கு ஐஸ்வர்யத்தை தருகிறவர் யார் என்றால் 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும் போது ஐஸ்வர்யத்தையும் கனமும் யாரிடத்தில் இருக்கு, யார் அதை நமக்கு தருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க. 1 நாளாகமம் 29:12. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலாக. கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமை. கர்த்தர் நல்லவர். வசனம் சொல்லுது பாருங்க, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, ஐஸ்வர்யம் என்பது அது யாரிடத்தில் வருகிறது என்றால் ஆண்டவரிடத்திலிருந்து வருது. அதுதான் வசனம். நான் உங்களுக்கு அந்த வசனத்தை சொல்லி தருகிறேன். நீங்க ஐஸ்வர்யம் என்பது நம்ம சுயபலத்தினால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் போது நிற்காது. நம்ம சுயபலத்தினால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் போது அதை ஒன்றும் செய்ய முடியாது. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு நபர் இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு லட்சங்கள் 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 உருவாக்கி எத்தனையோ பேருக்கு அநியாயமான வட்டிகளுக்கு கொடுத்து நல்லா சம்பாதிச்சு பெரிய மெயின் ரோட்டில் பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாம் வாங்கினார். அவருக்கு பிள்ளைகள் வளர்ந்தது, பெரிய பிள்ளைகளாக மாறினாங்க. இந்த மனுஷன் காலில் செருப்பு கூட போட மாட்டார், அப்படி பாவம் போல நடப்பார். ஆனால் லட்சங்கள் லட்சங்கள் அநியாயமாக வட்டிகளுக்கு கொடுத்து ஜனங்களுக்கெல்லாம் எத்தனையோ இடங்களை எல்லாம் ஏமாற்றி வாங்கி எழுதி வாங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் சாதாரண, அவரை பார்த்தா அப்படி தோணாது, ஒரு சாதாரண செருப்பு கூட இல்லாமல் நடப்பார். பிள்ளைகள் வளர்ந்த ஒரு அளவுக்கு தான் அவர் சம்பாதிச்ச அவ்வளவு பணத்தையும் கட்டடத்தை வர விற்று எல்லாத்தையும் தீர்த்தான். கடைசி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த மனிதன் மரித்த பிறகு அடக்கம் பண்ணுவதற்கு கூட பிள்ளைகளுடைய காசு இல்லாதபடி சொந்தக்காரன் வந்து செய்ய வேண்டிய அளவுக்கு மாறிட்டு. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏன் நான் சொல்லுகிறேன், சுய புத்தியினால நம்ம சம்பாதிப்பது, அநியாயமாய் சம்பாதிப்பது, அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை தேடுவது, எப்படியாகிலும் வருமானத்தை கொண்டு வரணும். இன்னைக்கு நிறைய பேர் ஐஸ்வர்யத்தை தேடாது, எவன் எப்படி அழிஞ்சு போனா என்ன, எவன் எப்படி போனா என்ன அப்படி. ஆனா நீங்க புரிஞ்சுக்கணும், ஐஸ்வர்யத்தை தருகிறவர் என் ஆண்டவராகிய ஒருவர். உம்முடைய கரத்தில் ஐஸ்வர்யமும் கனமும் இருக்கு. இன்றைக்கு இந்த இடத்துல வேதத்தை கேட்கிற தேவ ஜனமே, இந்த வசனத்தை கேட்கிற தேவ ஜனமே, உன் குடும்பத்தில் ஐஸ்வர்யமாகிய பண வருமானத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் தருவதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன். இன்னைக்கு நீங்க நினைக்கணும், உங்க குடும்பம் ஒருவேளை கஷ்டப்படுகிற குடும்பமா இருக்கலாம், உங்க குடும்பம் ஒருவேளை சாதாரணமான நிலைமைக்குள்ள இருக்கலாம். ஆண்டவருடைய பரிசுத்த பலிபீடத்தில் சொல்லுகிறேன், கர்த்தர் ஐஸ்வர்யத்தினால் உன்னை உன் குடும்பத்தை நிரப்பி தேசத்தில் உயர்த்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவரால் முடியும். வேதத்தை வாசிங்க, தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார் இல்லையா, ஐஸ்வர்யத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். தாவீது சொல்ல கர்த்தருடைய காரியத்தை செய்துட்டு சந்தோஷமா சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், தாவீது ஆடுகளுக்கு பின்னாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றின ஆண்டவர், உன் குடும்பம் எந்த நிலைமையில இருந்தாலும், உன் சூழ்நிலை எப்படி இருந்தாலும், உன்னை தேசத்தின் நடுவில் ஐஸ்வர்யம் குறவில்லாமல் உன்னை உன் சந்ததியை உயர்த்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். மனுஷன் உனக்கு உதவி செய்யாம போகலாம், மனுஷன் நமக்கு பண உதவி செய்யாம போகலாம். நம்ம கஷ்டப்படுகிற நேரத்தில் நம்ம சகோதரங்கள் நல்லா இருப்பாங்க, நினைச்சா நமக்கு உதவி செய்திருக்கலாம். நமக்கு பண தேவை இருக்கும்போது அவங்க நினைச்சா அவங்க நமக்கு உதவி செய்யலாம், செய்யாம போகலாம். இன்னைக்கு நீங்க ஒண்ணு நினைச்சுக்கணும், நான் ஆராதிக்கிற கர்த்தருடைய கரம் என்னை ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் தருவது அவருடைய கரத்தில் இருக்கு. ஆமென். தாவீதுடைய வாழ்க்கையில அனுபவிச்சு சொல்லுகாரு, ஐஸ்வர்யம் கனமும் உம்முடைய கரத்துல இருக்குது ஆண்டவரே. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐஸ்வர்யத்தை, இந்த கனம் ஐஸ்வர்யம் கர்த்தரிடத்துல இருக்கு. அவர் தாவீதை அந்த சாலமோனை பார்த்து சொல்கிறார், நீ கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு தந்த. அப்ப கர்த்தருடைய கரத்துல ஐஸ்வர்யம் இருக்கு, அதை ஆண்டவர் நமக்கு தருகிறவர். அதை எப்படி ஆண்டவர் நமக்கு தருகிறாரா? உபாகமம் 8வது அதிகாரம், உபாகமத்தின் புஸ்தகம் 8வது அதிகாரம், அதுல 18வது வசனத்தை படிங்க. உபாகமம் 8வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது ஐஸ்வர்யத்தை தேவன் எப்படி ஒரு மனுஷனுக்கு தருகிறாரா படிங்க. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அதுதான் அங்க சாலமோன் சொல்லும்போது சொல்லுவாரு, உன் சுயபலத்தினால ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க நாடாத. இங்க உபாகமத்துல சொல்லும்போது தேவன் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்கிறாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் கர்த்தர் ஒருவரே. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இதுவரையிலும் நம்ம கூட இருந்த எத்தனை பேர், உங்க கூட தொழில் செய்த எத்தனை பேர், உங்க குடும்பங்களில் வேலை காரியங்கள் செய்த, நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, அவன் கை வைக்கிறதெல்லாம் பொண்ணாதான் இருக்கு, அவன் செய்யதெல்லாம் எல்லாம், அவன் போற இடம் எல்லாம் ஆசீர்வாதம் தான், அவன் போறதெல்லாம் நடக்குது. அவன் ஒரு பிசினஸ்ல இறங்குனான்னா அது வெற்றி, அவன் ஒரு காரியத்தை பேசினான்னு அவனுக்கு தான் அது நடக்குது, நமக்கு நடக்கலை. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் கொடுப்பார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஹல்லேலூயா. நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினாலே சொல்கிறேன், இந்த இடத்துல இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, எந்த தரித்திரத்தின் நிலைமையில் இருந்தாலும், எந்த கடன் பிரச்சனைக்குள் இருந்தாலும், எந்த நெருக்கத்துக்குள் இருந்தாலும், இயேசுவின் நாமத்தினாலே இந்த இடத்துல இந்த கர்த்தருடைய வசனத்தை சொல்ல, நீ சம்பாதிக்கக்கூடிய பலனையும் அதற்குரிய ஞானத்தை நீ போகிற இடத்துல கர்த்தர் உனக்கு வழியை திறப்பார். உனக்கு வர வேண்டிய ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தன்னுடைய வானத்தின் பலகணியை திறந்து கர்த்தர் நமக்கு தருவார். நம்ம நினைக்காத சில ஆசீர்வாதங்கள் நமக்கு கர்த்தர் வச்சிருப்பார். நமக்கு தெரியாத சில ஐஸ்வர்யம். நான் என் ஊழியத்தின் பாதைகளில் கண்டிருக்கிறேன், எத்தனையோ பாஸ்டர் சொல்லும்போது கேட்டிருக்கிறேன். போய் ஒரு இடத்துல ஒரு சின்ன இடத்தை கடன் வாங்கி ஒரு சின்ன இடத்தை வாங்கின ஊழியக்காரங்க எத்தனை பேர் இருக்கு தெரியுமா?
அவங்க ஒரு சின்ன இடத்தை வாங்கும்போது கடன் வாங்கி வாங்குவாங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் நினைக்காத அந்த பகுதி முழுவதையும் கர்த்தர் அவர்களுக்கு சொந்தமாய் கொடுத்து உயர்த்துகிற கர்த்தர் பெரியவர். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. இந்தியாவிலே உலகத்தில் ரெண்டாவது பெரிய சபை நினைக்கிறேன். இந்தியாவில் முதல் பெரிய சபை ஒரு ஆந்திரா பிரதேசத்தில் ஒரு பெரிய சபை இருக்கு. பாஸ்டர் சதீஷ்குமார் நினைக்கிறேன் அவருக்கு பேரு. ஒரு நாள் அவருக்கு சாட்சி, இவ்வளோ பெரிய லட்சோப லட்ச ஜனங்கள் வரக்கூடிய எல்லா மினிஸ்டரும் அவர்கிட்ட போய் கை கட்டுவாங்க. முதலமைச்சர் வரை அவர் அப்ப அவர்கிட்ட போய் நிற்பாங்க. அவ்வளவு சின்ன வயசு கர்த்தரால் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு ஊழியக்காரன். உலகத்துல இந்தியாவிலே பெரிய சபை. அந்த சபையின் பாஸ்டர் சொல்லுகாரு பாருங்க, நான் இந்த சபைகளை இப்படியெல்லாம் சபைக்காக இடம் வாங்குவதற்கு அலைந்து அலைந்து தெரியும் போது கையில ரூபாயே இல்லை, கையில ஒன்றும் இல்லை. அப்போ அந்த லேண்ட் ஒவ்வொரு நாளும் இடத்துக்கு விலை ஏறிட்டு இருக்கும்போது இவ்வளோ ஜனங்கள் வருகிறாங்க. ஆரம்ப காலம் இந்த ஜனங்களுக்கு ஆலயம் கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் இடத்திற்கு போவாராம். கடைசி ஒரு இடம் இப்பொழுது ஆலயம் கட்டி இருக்க அந்த இடத்துல போய் இன்னைக்கு அவருக்கு ஆலயத்தை பார்த்தீங்கன்னா லட்சம் ஜனங்கள் கூடுவாங்க. ஆலயத்தை பார்த்தா அப்படி இருக்கு, பெரிய ஒரு இது அப்படி கட்டி இருக்கிறார். அவர் சொல்லுவாரு, அந்த இடத்தை வாங்குவதற்கு கையில ரூபாய் இல்லாம கடன் வாங்கி நமக்கு ஆண்டவர் தருவார்னு சொல்லி கடன் வாங்கணும்னு இல்லை, அவருக்கு சூழ்நிலை கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி இடத்தை வாங்கிட்டாரு. அது ஒரு பெரிய ஊழியக்காரர் அவரை கூப்பிட்டாராம். கடன் பிரச்சனை நடுவில் அவர் அகப்பட்டு ஒன்றும் செய்ய முடியாம இருந்தார். ஒரு பெரிய பாஸ்டர் அவரை செய்தி கொடுக்க கூப்பிட்டு அவர்கிட்ட சொன்னாராம், தம்பி நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்ய போகிறேன். அந்த தலைவர், சரி ஐயா, உங்க சூழ்நிலையெல்லாம் நான் கேட்டேன், வருகிற வாரம் வாருங்க, 50 லட்சம் ரூபா உங்களுக்கு தாரேன். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இவர் அப்ப அவர் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருப்பார். இவருக்கு சூழ்நிலையை சொல்லியிருக்காரு, இப்படி இடம் வாங்கின இடத்துல மாட்டி போனேன், எனக்கு என்ன செய்யணும் தெரியல, மீதமுள்ளதை முடிக்க முடியல, கையில ஒன்றும் இல்லை, கடன் ஆயிட்டேன். அப்ப இந்த பாஸ்டர் சொன்னாரா, இன்ன நாள் அடுத்த வாரம் வாங்க 50 லட்சம் தாரேன். மறு வாரம் இவர் சொல்லுவார், அந்த சாட்சி நீங்க அவர்களை கேட்டிருப்பீங்களா, ராத்திரி வந்தா உறக்கம் வராது, ஆண்டவரே பாஸ்டர் 50 லட்சம் தந்துட்டாருன்னா நான் இதோட முன்னேறிடுவேன் ஆண்டவரே, சபையை நான் சரிப்படுத்திடுவேன் ஆண்டவரே, உமக்காக அல்லவா, உம்முடைய ஊழியத்துக்கு அல்லவா. மறுவாரம் இவர் தேடி போனாராம், பாஸ்டர் நெருங்க முடியல, அவ்வளோ கூட்டம். இவர் திருப்பி வந்துட்டார், பாஸ்டர் அவரை கண்டுக்கிடல. மறுவாரம் முந்தின நாளை போய் அவரை பார்ப்பதற்கு கிட்ட போனார். பாஸ்டர் நெருங்கி வந்து கார்ல ஏறி ஒரு இடத்துக்கு புறப்படும் போது இவர் கிட்ட போய் நின்னாராம் காருக்கிட்ட, தம்பி நல்லா இருக்கீங்களா, நான் அவசரமா ஒரு கூட்டத்துக்கு போறேன் அப்படி சொல்லிட்டு போயிட்டாராம். மறுவாரம் இவர் போய் நிற்கும்போது இன்ன நாள் வான்னு சொல்லி நிற்கும்போது கூப்பிட்டு சொன்னாராம், தம்பி எனக்கே பல லட்சங்கள் தேவை இருக்கு, நீங்க வீட்டுல போய் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருக்கு தந்தா அதுல இருந்து உங்களுக்கு நான் தருவேன். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அவர் சொல்லாரு, இடி விழுந்தது போல நொந்து திருப்பி வீட்டுக்கு வந்தார். ஆனா அவர் என்ன அந்த வார்த்தையில சொல்லுவாருன்னா, எல்லா கடன்களை தீர்த்து இன்னைக்கு கோடி கணக்கில் லட்ச கணக்கில் பலருக்கு கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் இன்னைக்கு அவரை உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். ஏன் நான் சொல்லுகிறேன், ஐஸ்வர்யமும் கனமும் அவருடைய கரத்தில் இருக்கு. ஆண்டவர் சொல்ற, அவரை நாம் தேடினால், அவரை நாம் நோக்கி பார்த்தால், அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தின் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்குரிய பலனை கர்த்தர் நமக்கு தர வல்லவராக. எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? ஹல்லேலூயா.